1150, 150.
இரு இரு, வரேன்.
இருமா, இருமா.
கேட்க சொல்லு. ஆள் வேற காட்டுல இருக்கு.
1200. ஓடிய வெள்ளை வவாலு, வெள்ளை வவாலு. 700, 700, 700, 700, 700, 700. 200 தாங்க, சரியா போச்சு. 700, 700, 700, 700, 700, 700.
கேள போட்டேன்.
ஓடியா வெள்ளைப்பாறை, வெள்ளைப்பாறை.
இல்ல பாறை.
700, 700, 700, 700, 700. ஒரு பாறை வாங்கினா எல்லா பாறையும் பிரி. 700, 700, 700, 700, 700, 700, 700, 700. அவரு வீடியோ எடுக்க வந்து உன்னை ஏழை.
அவர் ஃபர்ஸ்ட் கேட்டாரு, 1000 ரூபாய் சொன்னாங்க. 1000 ரூபாய் சொன்னாங்க.
500, 500, 550, 550, 550, 550. பாறை வாங்குற பூச்சி யாரும் இல்லையா? 600, 600, 600, 600, 600, 600, 600, 600, 600, 600.
ராமாயக்கா.
600.
கேளுங்க.
600, 600, 600, 600, 600, 600. வலை மீன்பா. 600, 600, 650, 650, 650, 650, 650, 650, 650. ஆறு கேளுங்கம்மா, விலையே இல்லை. 650, 650, 650, 650, 650, 600. நீ கொடுப்பா. 700 அப்படி.
எவ்வளவு தான் கொடுத்த? இல்ல, எவ்வளவு தான் கொடுத்த? எனக்கு 1 கோடி ரூபா கொடுத்துருப்பியா?
விடுக்கா, விடுக்கா.
கேள், 2000, 2100, 2100, 2200, 2200, 2200, 300, 2300, 400, 2400, 2400, 2400, 500, 550, 600, 2600, 2600, 2600, 2600, 2600, 2600, 2600.
உயிர் அடங்கல.
என்ன மீனுங்க அது?
200, 200. சீடை, சீடை, வாமா. 200, 200, 200, 200, 200, 200, 200.
1000, 1000, 1000, 1100, 200, 300, 400, 400, 500, 500, 1500, 1500, 1600, 1600, ரெண்டு பேர், 1600, 700, 700, 800 கேட்குறியாப்பா? 1800, 1800, 1800, 1800, 1800, 1800, 1800. 850 ரூபா. 100, 200, 2200, 2300, 2300, 2300, 2300, 2400, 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 2400. மீன் பெருசா இருக்கு, கேளு. 2400, 2400, 2400, 2400, 2400, 2400. 600, 2600, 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 2600. ஏ பெரிய மீன் மாவலாசு. 4000, 4000, 4100, 4200, 4300, 4400, 4500, 4600, 4700, 4800, 4900, 4900, 5000, 5100, 5100, 5200, 5300, 5300, 5400, 5400, 5500, 5500, 5600, 5600, 5700, 5700, 5700, 5700, 5700, 5800, 5800, 5800, 5800, 5900, 5900, 5900, 5900. அம்மா, சேர் கொடுமாம்மா.
4800, 4800, 4900, 4900, 4900, 4900, 4900, 4900, 4900.
500, 500, 500.